எபிரேயர் பதினொன்று ஒன்று. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். உறுதி, நிச்சயம். என்ன உறுதி? நம்பப்படாதவைகளின் உறுதி. நான் நம்பல, ஆனால் அது உறுதியாக நடக்கும். ஹல்லேலூயா. நான் நம்பவில்லை என்பதற்காக அது நடக்காமல் போகாது. ரெண்டாவது, காணப்படாதவைகளின் நிச்சயம். காணப்படாதவைகளின் நிச்சயம். என் கண்களுக்கு அது தெரியாததினால், என் கண்களுக்கு அது புலப்படாததினால், நான் இன்னும் அதை பார்க்காததினால் அது நிச்சயமற்ற ஒன்று என்று நான் தீர்மானத்துக்கு வர முடியாது, முடிவுக்கு வர முடியாது. அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. விசுவாசம் என்பது என்ன? நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்ல, நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும், நீங்கள் கண்டாலும் நீங்கள் காணாவிட்டாலும் அவர் செய்கிற காரியம் உறுதியாயிருக்கும். அவர் செய்கிற காரியம் அது நிச்சயம். ஹல்லேலூயா. விடுதலை நிச்சயம். ஹல்லேலூயா. அற்புதம் நிச்சயம். ஆமென். கானான் நிச்சயம், ரெகபோத் நிச்சயம், எப்ரோன் நிச்சயம், ஏலிம் நிச்சயம், ஒரு பெனியேல் நிச்சயம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் அதை காணவில்லை, இன்றைக்கு என் கண்களால் நான் அதை பார்க்க முடியவில்லை, இன்றைக்கு என் கண்களால் அவைகளை தரிசிக்க முடியவில்லை. ஆனால் கர்த்தர் சொன்னது சொன்னதுதான். ஒரு ஆமென் சொல்லுங்க. அந்த விசுவாசத்தை இன்றைக்கு தேவன் நமக்கு தர விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஏன்னா இன்னைக்கு தேவ ஜனங்களுக்குள்ளால விசுவாசம் மங்கி போகிற காலத்திலே வாழுகிறோம். வேதம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் வரும் நாளில் விசுவாசத்தை காண்பாரோ? அப்போ விசுவாசம் துரோகம், விசுவாசம் குறைந்து போகிற, விசுவாசம் தளர்ந்து போகிற காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு சபைகளுக்குள், விசுவாசிகளுக்குள், ஒரு தேவனை அறியாத ஒரு புறஜாதிக்குள் இருக்கிற நம்பிக்கை கூட, தேவன் யார் என்பதை தெரியாத ஒரு உலகத்தானுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை கூட, தன் வாழ்க்கை குறித்து, தன் எதிர்காலத்தை குறித்து, தன் குடும்பத்தை குறித்து, தன் பிள்ளைகளை குறித்து அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை கூட ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற தேவ ஜனத்துக்கு இன்றைக்கு இல்லாம போகிறது ஆச்சரியமா இருக்குது. ஒரு உலக மனுஷன்ட்ட போய் பேசினா கூட, விடுங்க சார், எல்லாம் கடவுள் பார்த்துப்பார்.
விடுங்க பிரதர், எல்லாம் அவனுடைய விதிப்படி நடக்கும், நம்ம எல்லாம் நல்லா இருப்போம் அப்படின்னு ஆண்டவரை அறியாதவன் சொல்லுகிறான். ஆண்டவர்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது, அவன் சொல்றான் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் யார் என்பதை அறிந்து, ஆண்டவருடைய கிரியைகள் என்ன என்பதை அறிந்து, ஆண்டவருடைய மகத்துவங்களை உணர்ந்து அனுபவிக்கிற ஜனத்துக்குள் இன்றைக்கு விசுவாசம் மங்கி போகிறது. அது நம்முடைய அவல நிலையை குறிக்கிறது. ஆமென். ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரியே இருக்கிறீங்க. ஆமென். நான் நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது, பாஸ்டர் ஐசியூவில் இல்லை. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையற்று விசுவாசம் இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறோம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆமேன். ஒருவன் சந்தேகப்பட்டாமல் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிகிற அலைக்கு, கடல் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். கடற்கரையில் போய் நின்னா அலை அப்படியே வரும், அப்புறம் என்ன செய்யும்? போகும். நம்ம நிற்போம், நம்ம காலை அப்படியே வச்சு நிற்போம். அந்த அலை வரும்போது பெருசாக வர்றது போல இருக்கும். எப்படியும் மனசுக்குள்ள ஒரு தீர்மானம், இந்த அலை என் காலை என்ன செஞ்சிடும், நினச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே ரெடியாக அப்படியே தூக்கிட்டு நிற்போம் பாருங்க. அது வந்தது போல வரும், கிட்ட வந்துட்டு என்ன செஞ்சிடும்? ரிட்டன் ஆயிரும். நிறைய பேருடைய வாழ்க்கையில் நன்மை வந்தது போல வருது, அப்படியே ரிட்டன் ஆகிறதுக்கு காரணம் என்ன? அதை அனுபவிப்பதற்கான, அதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு விசுவாசம் இன்னும் நமக்குள்ள வரல. ஹல்லேலூயா. இந்த பகல் வேளையில ஆண்டவர் அந்த விசுவாசத்தை நமக்குள் வைக்க விரும்புகிறார். ஆமென். விசுவாசம் செய்யக்கூடிய சில காரியங்களை உங்களோடு கூட நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, what does faith does? யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசியுங்கள். விசுவாசம் என்ன செய்யும்?
இவ்விதமாக இயேசு
இவ்விதமாக இயேசு
இந்த முதலாம் அற்புதத்தை
இந்த முதலாம் அற்புதத்தை
கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே செய்து
கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார்.
தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி அவருடைய சீஷர்கள்
நல்ல கவனிங்க, அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
அவரிடத்தில்
அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். முதலாவது விசுவாசம் நம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய முதல் காரியம், விசுவாசம் காணக்கூடாதவைகளை காணும்படி செய்யும். ஆமென். Faith sees the invisible. ஆமென். இங்கே ஒரு கல்யாண வீடு, கானாவூரின் கல்யாண வீடு. இயேசுவின் தாய் அங்கே இருக்கிறாள். இயேசு அழைக்கப்பட்டிருக்கிறார். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்கிறார்கள்? அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். திருமணம் ஜாம் ஜாம் என்று நடக்கிறது. நடந்து கொண்டிருக்கும் போது பந்தி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆமேன். பந்தி நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் திடீரென்று ஒரு அபல குரல் அந்த பந்தி விசாரிப்பு காரணத்திலிருந்து வருகிறது. அடுத்த பந்தி பரிமாறுவதற்கு நம்மிடத்தில் திராட்சரசம் இல்லை, திராட்சரசம் இல்லை.
இப்போ இந்த செய்தி இயேசுவின் தாய்க்கு கன்வே செய்யப்படுகிறது. அவர்கள் உடனே அந்த செய்தியை அழைத்து கொண்டு வந்து ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்துகிறார்கள். ஒரு செய்தியை நாம் கேட்கும்போது அதை நேரே தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். என்ன பெரிய ஒரு சத்தியம் தெரியுமா இது? நீங்க அப்படியே ஒரு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க பார்த்தீங்களா? ஆமென். ஒரு காரியம் நம்முடைய செவிகளில் வந்து எட்டும் போது அதை உடனே நாலு பேரை கூப்பிட்டு சொல்லாம அதை அப்படியே யார்கிட்ட சொல்லணும்? தேவனிடத்துல சொல்லணும். ஹல்லேலூயா, ஆமென். சத்துருக்கள் தன்னை நெருக்குகிறார்கள் என்பதை அறிந்த ராஜா அந்த நிருபத்தை கையில் வாங்கின உடனே அவனுடைய நண்பர்கள் ராஜாக்களாக இருக்கிறார்கள், அவர்களிடத்துல தெரியப்படுத்தல, நேர தேவனுடைய ஆலயத்தில் போய் அந்த நிருபத்தை திறந்து வச்சுட்டு சொன்ன, ஆண்டவரே எனக்கு எதிராக ஒரு நிருபம் வந்திருக்குது, இதை உம்முடைய சமூகத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. மொர்தெகாயை குறித்து வேதம் சொல்லுகிறது, நகரத்தில் நடைபெறுகிற சம்பவத்தை கேள்விப்பட்ட போது, அரண்மனையில் உண்டான அந்த சட்டத்தை கேள்விப்பட்ட போது அவன் நேரே என்ன செய்கிறான்? தேவ சமூகத்துக்கு வருகிறான். தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்காருகிறான். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய காதுகளுக்கு ஒரு செய்தி கேட்க வரும்போது அந்த செய்தி அது துர்ச்செய்தியா இருந்தாலும் அது நற்செய்தியா இருந்தாலும் முதலாவது அதை யாரிடத்துல கொண்டு போகணும்? தேவனிடத்துல கொண்டு போகணும், இயேசுவினிடத்துல கொண்டு போகணும். சொப்பனம் வருது, ஒரு கெட்ட சொப்பனமா இருக்குதா, உடனே ஆமேன் அந்த சொப்பனம் கண்ட உடனே நீங்க முழிக்கிறீங்களா? அது கெட்ட சொப்பனமா இருந்த ஆண்டவரே இப்படி ஒரு நெகட்டிவான ட்ரீமை நான் பார்த்திருக்கிறேன், இப்பொழுதே நான் அதை உம்முடைய சமூகத்தில் தெரியப்படுத்துறேன், அதை நான் கேன்சல் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? உடனே அதுக்கு எதிரான ஒரு ஜெபத்தை செய்யணும். ஒரு நல்ல சொப்பனத்தை பார்க்குறீங்களா? ஆமேன், அப்படியே நல்ல சமாதானமா எழும்புறீங்களா? உடனே நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லணும், ஆண்டவரே ஒரு நல்ல சொப்பனத்தை நீர் எனக்கு தந்தீர், அந்த சொப்பனத்தின்படியே என் வாழ்க்கையில என் குடும்பத்தில் நிறைவேறட்டும். அல்லேலூயா. எந்த ஒரு செய்தி வந்தாலும் முதலாவது யாரிடத்துல போய் சொல்லணும்? இயேசுவினிடத்துல சொல்லணும். இயேசுவின் தாய் அதை செய்தாள். இப்போ இயேசு சொல்லுகிற வார்த்தைகள், என் வேளை இன்னும் வரவில்லை, ஜஸ்ட் வெயிட், தாமதிக்கிறார். ஆமென். தாமதித்த பிறகு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இந்த கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள், தண்ணீர் நிரப்பப்பட்ட பின்பு இதை கொண்டு கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். ஆமென். இதை கொண்டு போகிறது வரைக்கும், அவர் சொல்லுகிறது வரைக்கும், நிரப்புகிறது வரைக்கும் எல்லாம் செய்கிறார்கள். அவர்கள் தண்ணீரை தான் பார்க்கிறார்களே தவிர திராட்சரசத்தை பார்க்கவே இல்லை. ஆமென். ஆனால் அந்த தண்ணீருக்குள் திராட்சரசம் இன்விசிபிளாக இருக்குது, மறைந்திருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. அந்த திராட்சரசம் எங்கே என்று யாருக்கும் தெரியாது, ஆனால் ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த திராட்சரசம் வேறு எங்கேயும் அல்ல, அந்த தண்ணீருக்குள் மறைந்திருக்கிறது. நேரம் வரும்போது அது வெளிப்படுகிறது. ஆமென். இது வெளிப்படுறதை பார்க்கணும் அப்படின்னா விசுவாசம் நமக்கு தேவை.
வேலைக்காரர்களுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. என்ன விசுவாசம்? இவர் சொன்னா அது சரியா தான் இருக்கும், இவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்றாருன்னா அது சரியா தான் இருக்கும். இவர் இப்பொழுது இந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போங்கன்னு தான் சொல்றாரு. திராட்சரசத்தை மொண்டு கொண்டு போங்கன்னு என்ன செய்யல, சொல்லல. இப்பொழுது இந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போங்கள். Faith sees the invisible. அப்ப உடனே அந்த தண்ணீரை பார்க்கும்போது ஆண்டவர் அந்த தண்ணீருக்குள் மறைந்திருக்கிற திராட்சரசத்தை பார்க்கிறார். இந்த வேலைக்காரர்களும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அவர் சொன்னா சரியா தான் இருக்கும். இந்த தண்ணீருக்குள் ஒரு திராட்சரசம் மறைந்திருக்கிறது. ஒருவேளை அது என்னுடைய மாம்ச கண்களால் அதை பார்க்க முடியாவிட்டாலும் என் விசுவாச கண்களால் அதை பார்க்கிறேன். இதற்குள்ளிருந்து ஒரு விலையேற பெற்ற ருசியுள்ள ஒரு திராட்சரச வெளியே வரப்போகிறது. ஆமென். இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சபைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், ஆமென், நீ பார்க்காததை பார்க்க வேண்டும் என்றால், உன் கண்களுக்கு புலப்படாத ஒன்றை இன்றைக்கு காண வேண்டும் என்றால் ஒரு விசுவாசம் நமக்குள் அவசியமாயிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அந்த தண்ணீருக்குள் மறைந்திருக்கிற ஒரு திராட்சரசம். இன்றைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஆண்டவரே என் வாழ்க்கை ஒரு தண்ணீரை போல இருக்குது, தண்ணீரை போல அற்பமாய் எண்ணப்படுகிற ஒரு சூழ்நிலை, தண்ணீரை போல ஆமென் ஒரு மாதிரி அப்படி என்னுடைய வாழ்க்கை கலங்கினதா இருக்கிறது, தண்ணீரை போல தழும்பின வாழ்க்கையா இருக்கிறது. ஆனா நீர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இதற்குள்ளிருந்து ஒரு திராட்சரசம், இதற்குள்ளிருந்து ஒரு விலையேற பெற்ற நன்மை, இதற்குள்ளிருந்து ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லுகிறீர். அதை பார்க்கிற கண்களை எனக்கு தாரும். ஆமென். The faith sees the invisible. வேலைக்காரர்கள் திராட்சரசத்தை பார்க்கவே இல்லை, ஆனால் தண்ணீரை தான் பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது, இந்த தண்ணீரையும் திராட்சரசமாய் மாற்ற என் தேவனால் ஆகும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆமென் மாறாவை மதுரமாய் மாற்ற என் தேவனால் முடியும். ஹல்லேலூயா. தண்ணீரை ருசி பார்க்கிறார்கள், கசப்பாய் இருக்கிறது. அது மாறா, அது மதுரமாய் மாறுவதற்கு ஆமென் ஏற்கனவே ஒரு மரத்தை அங்கே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுக்கு வேணும். காணக்கூடாதவைகளை காண்கிற விசுவாசம். நான் கண்டாதான், நான் தொட்டாதான் அப்படின்னு தோமாவை போல என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. அவர் உயிர் தெழுந்துட்டாரு, எங்களை வந்து பார்த்தாரு, நேத்தைக்கு வந்து சொன்னாரு, சமாதானம்னு சொன்னாரு, நாங்கள் அவரை பார்த்தோன்னு சீஷர்கள் எல்லாரும் சொல்றாங்க. அவன் சொல்றான், நான் எல்லாம் என்ன செய்ய மாட்டேன், நம்ப மாட்டேன், எனக்கெல்லாம் விசுவாசம் இல்லை, கண்டாதான், தொட்டாதான், பார்த்தாதான். ஆமென். அப்படியும் சில கேஸ் இருக்கும் பாருங்க, அவங்களையும் ஆண்டவர் விட்டு விட மாட்டார். அந்த தோமாக்களுக்காக ஆண்டவர் திரும்ப என்ன செய்வார், வருவார், வந்து சொல்வார், நீ தொட்டு பார்க்கணுன்னு சொன்னியாமே, தொட்டுப்பார். என்ன மூஞ்ச வச்சுட்டு இருந்திருப்பான்னு யோசித்து பாருங்க.
காணக்கூடாதவைகளை காண்கிற விசுவாசம். அல்லேலூயா. இன்னும் தேசத்துல எழுப்புதலை பார்க்கல, பெருமழைய பார்க்கல. எலியா ஜெபிக்கிறான், இரைச்சலின் சத்தம் தான் கேட்குது, இரைச்சலின் சத்தம் தான் கேட்குது. பெருமழை என்ன செய்யல, பார்க்கல. கையளவு மேகத்தை கண்ட உடனேயே அவனுக்குள் ஒரு விசுவாசம் துளிர் விடுகிறது, இனி பெருமழைதான். அந்த கையளவு மேகத்துக்குள்ளதான் பெருமழை மறைஞ்சிருக்குது. நாம என்ன நினைக்கிறோம்? ஒரு பெரிய கரும் மேகம் சூழ்ந்தாதான் பெருமழைன்னு நினைக்கிறோம். இல்ல, ஒரு சின்ன அடையாளம் போதும், ஒரு சின்ன அறிகுறி போதும். அந்த அடையாளம் வந்துவிட்டாலே நமக்கு ஒரு விசுவாசம் வரணும். இனி தேவனின் வாழ்க்கையில ஒரு பெருமழையை தரப்போகிறார். ஹல்லேலூயா. காணக்கூடாதவைகளை காண வேண்டும் என்றால் ஒரு விசுவாசம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆமென். சபையின் வளர்ச்சியை இன்னும் பார்க்கல, ஆத்துமாக்களுடைய அறுவடை இன்னும் பார்க்கல, ஆத்துமாக்கள் ஆயிரம் ஆயிரமாய் மந்தை பெருகுவது போல பெருகுவதை இன்னும் நம்ம என்ன செய்யல, கண்கூடா பார்க்கல. ஆனா பார்க்கிறோம். ஆமென். ஆனா என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடி வந்து நின்று ஆராதிக்கிறது என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். இன்னைக்கு சில நூறுகளாய் உட்கார்ந்து இருக்கிற நாம் ஆயிரங்களாய் உட்கார்ந்திருந்து ஆராதிக்கிறத நம்முடைய கண்களால் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம், பார்க்கிறோம். அது ஒருவேளை மற்றவர்களுக்கு பைத்தியக்காரத்தனம் போல இருக்கலாம். விசுவாசம் அப்படித்தான் பார்க்கும். அல்லேலூயா. விசுவாசம் அப்படித்தான் பார்க்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுக்கு வேணும். ஆமென். இன்னும் ரட்சிப்பை பார்க்கல, இன்னும் பிள்ளைகளுடைய ரட்சிப்பை பார்க்கல, இன்னும் பிள்ளைகளுடைய மனம் திரும்புதல் பார்க்கல, இன்னும் ஆசீர்வாதத்தை பார்க்கல, நன்மையை பார்க்கல, இன்னும் ஒரு பெரிய மறுரூபத்தை பார்க்கல, இன்னும் ஒரு மாற்றத்தை பார்க்கல. ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம், வேண்டுதல் செய்கிறோம், மன்றாடுகிறோம். ஆனால் நாம் பார்க்க வேண்டியவைகளை இன்னும் பார்க்கல. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறதுனால நீ கண்டாதா என்பதல்ல, நீ காணாவிட்டாலும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான், பாக்கியவான். So faith sees the invisible. காணக்கூடாதவைகளை காணும் விசுவாசம். இரண்டாவது, எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம், எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசியுங்கள்.
விசுவாசத்தினாலே சாராளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர்
விசுவாசத்தினாலே சாராளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர்
உண்மை உள்ளவர் என்று எண்ணி
உண்மை உள்ளவர் என்று எண்ணி
கர்ப்பந்தரிக்க பலனடைந்து
கர்ப்பம் தரிக்க பலனடைந்து
வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள்.
ம் பிள்ளை பெற்றாள். விசுவாசத்தினாலே. இரண்டாவது, the faith receives the impossible. முடியாதவைகளை, வாய்ப்பில்லாதவைகளை, நடக்காதவைகளை பெற்றுக்கொள்கிறது தான் விசுவாசம். அல்லேலூயா. எழுபத்தி ஐந்து வயதிலே ஆபிரகாம் தாத்தாவுக்கு ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், ஆபிரகாமே, அப்படியே ஹால்ல ஹாயா உட்கார்ந்து இருக்கிறான் சோஃபால.
உட்கார்ந்திருக்கும் போது ஆண்டவர் வருகிறார். ஆண்டவர் வந்த உடனே ஆண்டவரை ரிசீவ் பண்ணி அப்படியே பக்கத்தில் சோஃபால உட்கார வச்சுட்டு இப்போ ஆபிரகாமோடு ஒரு சிநேகிதன் பேசுகிறது போல கர்த்தர் பேசுகிறார். பேசிட்டு இருக்கும்போது கிச்சனில் நின்ன பாட்டியால் அந்த கியூரியாசிட்டியை, அந்த இருக்கு தெரியுமா, உங்களுக்கெல்லாம் இருக்காது. அந்த ஹாலில் யாராவது வந்து நம்ம வீட்டில் யாராவது உட்காந்து பேசுனாங்கன்னா இந்த அடுக்கலையில் இந்த கிச்சனில் இருக்கிறது ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். என்ன பேசுகிறாங்க, யார் வந்து பேசுகிறா, ரொம்ப சைலண்டாக பேசுகிறாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிச்சன் கதவை அப்படி லைட்டாக திறந்து அந்த கேப் வழியாக அப்படியே அந்த பாட்டிக்கு நிற்க முடியல பாருங்கள், அதுவும் வயசாயிடுச்சு பாருங்கள். அப்படியே ரெண்டு கையை அப்படியே அந்த கதவுல வச்சுக்கிட்டு அப்படியே அந்த காதை அந்த ஓட்டைக்கிட்ட வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அடுத்த வருஷம் இந்த நேரத்தில் உன் மனைவி கர்ப்பம் தரித்து ஒரு பிள்ளையை பெறுவா. இதை கேட்ட உடனே பாட்டிக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஷாக்காகி கீழே விழுந்து நகைத்தாளாம். என்ன செய்தாலாம்? கீழே விழுந்து நகைத்தாளாம். ஆமே, நகைத்தாளாம். இப்ப வசனம் சொல்லுது, நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் விசுவாசித்தான். It is impossible. மனித பலத்துல, மனித ஞானத்துல, மனிதனுடைய எந்த வழிமுறைகளிலும் இந்த காரியம், இந்த செயல், இந்த ஆசீர்வாதம் நான் சுதந்தரிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. It is impossible. ஆனா வசனம் ஆபிரகாமை குறித்து சொல்லுகிறது, அவன் சந்தேகப்படாமல் விசுவாசித்தான். தன் சரீரம் செத்து போச்சு தெரியும், தன் மனைவியினுடைய சரீரம் செத்து போச்சு தெரியும், காலம் கடந்து விட்டது தெரியும். ஒருவேளை பக்கத்துல போய் சொல்லியிருப்பான், எப்பா நேத்து ஆண்டவர் வந்தாருப்பா, எனக்கு சொன்னாருப்பா, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போல் இருப்பான்னு சொன்னாரு. உடனே பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லியிருப்பாங்க, கிழவனுக்கு ஆசையை பார், பாட்டிக்கு ஆசையை பார். ஆனாலும் விசுவாசித்தான். அவனுடைய சூழ்நிலைகள் அவன் ஒரு சதவீதம் நம்புகிறதற்கு கூட இடமளிக்கவில்லை. இங்கே வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே சாராளும், விசுவாசத்தினாலே சாராளும் அப்படின்னா விசுவாசத்தினாலே ஆபிரகாமும் விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், கர்ப்பம் தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். ஆமென், ஹalleluya. The faith receives the impossible. விசுவாசம் முடியாதவைகளை பெற்றுக்கொள்ள வைக்கும். ஆமென். என் பலத்துல, என் பராக்கிரமத்துல, என் ஞானத்துல, என் திறமையில இது சாத்தியமே இல்லை, இது வாய்ப்பே இல்லை, இந்த நேரம் இது செய்வது வாய்ப்பில்லை. It is impossible, impossible. எந்த ஒரு வழியிலையும் நான் வெளிநாட்டுக்கு போறதுக்கு எந்த வழியிலையும் வாய்ப்பு இல்லை, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட வாய்ப்பே இல்லை, நானா ஒரு வீடா கட்டுவனா வாய்ப்பே இல்லை.
எனக்கா என் குடும்பத்துக்கா வாய்ப்பே இல்லை, எனக்கா நானா கார் வாங்குவனா வாய்ப்பே இல்லை, நானா ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வனா வாய்ப்பே இல்லை. ஒரு காலத்தில் நான் அப்படிதான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் it is impossible to change me. என்னை மாற்றுவதற்கு முடியாத காரியமாக இருந்தது. என்னை இந்த ஊழியத்திற்குள் கொண்டு வருவதற்கு முடியாத காரியமாக இருந்தது. என் தகப்பனோ என் தாயோ சொல்லி இந்த ஊழியத்துக்கு வரல, ஆண்டவர் சொல்லி இந்த ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லேலூயா, ஆமென். ஏன்னா அவங்க பட்டு அவங்க பிரயாசப்பட்டு அவங்க சொல்லி ஒன்னும் மாற்றத்தை கொண்டு வர முடியல. ஒரு வார்த்தை, ஒரு தேவ பிரசன்னம், ஒரு தேவனுடைய வார்த்தை, ஒரு தேவ மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வார்த்தை, எழுந்து தகப்பன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை என்னை ஊழியக்காரனாய் நிறுத்தினது. ஆமென். ஆ புதுக்கோட்டையில் சகாயராஜ் பாஸ்டர் இயேசுவின் பர்வதம் திருச்சபையில் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு மாலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு நேரே வருகிறது. எழுந்து தகப்பன் வீட்டுக்கு போ, எழுந்து தகப்பன் வீட்டுக்கு போ, உனக்காக வயல்கள் ஆயத்தமாயிருக்கிறது, உனக்காக மாளிகை ஆயத்தமாயிருக்கிறது, நீ வரப்பில் நின்று கொண்டிருக்கிறாய். ஆமென். அது அந்த நேரத்தில் அது சொல்லும்போது, அதை கேட்கும்போது இதெல்லாம் it is is it possible அப்படின்னு தோணும். இன்னொரு பக்கத்துலேருந்து தேவன் சொல்லுவார், yes it is possible. ஆமென். நாம் சொல்கிறது is it is it possible அப்படின்னு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், அப்படியே இந்த இட்டை தூக்கி முன்னாடி போட்டு it is possible. ஹalleluya. மருத்துவர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, டாக்டர்ஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஆமேன். உலகம் முடியாதுன்னு சொல்லிருச்சு, இனி வாய்ப்பில்லை, இனி அரசாங்க வேலையா, இனி என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு மானமாற்றமா, இனி என் பேர குழந்தைங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சுகமா, இனி நம்முடைய ஞானத்தில் அது வாய்ப்பில்லை. என் பிள்ளைங்க என் குடும்பம் வெளிநாட்டில் இருக்குமா, வாய்ப்பே இல்லை. நான் சொல்லவா, இந்த சபையில் நிறைய பிள்ளைங்க வெளி தேசத்தில் தான் செட்டில் ஆவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா எனக்கு தீர்க்க தரிசனம் இருக்குது, நாடு விட்டு நாடு போயிட்டே இருப்பேன். ஆமேன். அப்போ என்னைய ரிசீவ் பண்ணுறதுக்கு இவங்க அங்கே என்ன செய்யணும்? அதுக்கு ஆமேன், அதுக்காக வேண்டியே நான் ஜெபம் பண்ணுறேன். அல்லேலூயா. சும்மா இங்கே இருந்துட்டு குப்பை கொட்டிட்டுலாம் இருக்காதீங்க. நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லா முன்னேறி ஆமேன் தேசத்தின் பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கணும். ஆமேன். இதை சொல்லும்போது நமக்கு உடனே வரும், ஆமாம் சொன்னாராம் செய்வாராம். Sir, you have to believe the prophecies. தீர்க்க தரிசனத்தை நீங்கள் என்ன செய்யணும்? நம்பணும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடக்கும். ஆமேன். மோ யோசேப்புக்கு பதினேழு வயசில் சொன்னது நாற்பது வயசுல. நம்ம என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு சொன்னால் சாயங்காலம் ஒரு மணிக்கு என்ன செய்யணும்? நடக்கணும். நடக்கலையா தீர்க்க தரிசனம் பொய், தீர்க்க தரிசி பொய் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, தரிசனம் குறித்த காலத்திற்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவில் அது என்ன செய்யும்? விளங்கும். நான் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன்னா ஒரு தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக நிற்கிறேன். ஆமேன். எனக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் அல்ல, என் தகப்பனுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம். உன் சந்ததியை எழுப்புவேன்னு சொன்னாரு, எழுப்பி இருக்கிறார். ஆமேன். இப்போ நான் நிற்கிறது தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக நிற்கிறேன். ஆமென். நாளைக்கு என் பையன் வந்து நிற்கும் போது எனக்கு சொன்ன தீர்க்க தரிசனத்தினை நிறைவேறுதல் அவன் நிற்பான். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு அதை பார்க்க முடியுதா? இன்னைக்கு பார்க்க முடியல. இன்னைக்கு அது பாசிபிளா? இன்னைக்கு பாசிபிள் இல்லை. ஆனா விசுவாசம் என்பது ஆமென் முடியாதவைகளை பெற்றுக்கொள்ள வைக்கும். It receives the impossible. Hallelujah. சாராளே, உனக்கு எப்படி பலன் வந்துச்சு? உன்னால குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? உனக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்றாரே, இதை பெற்றுக்கொள்வதற்கு முடியுமா? அவ சொல்லுவா, என் சரீர பலத்தினால முடியாது, பாவப்பட்ட ஆபிரகாமுடைய பலத்தினால என்ன செய்ய முடியாது, முடியாது. ஆனா விசுவாசம் எனக்குள் இருக்கிறது. சொன்னது சொன்னதுதான். ஆமென். சொன்னதை நிறைவேற்றுவார் அவர். ஹல்லேலூயா. அப்ப ஒன்று, விசுவாசம் காணக்கூடாதவைகளை காணும்படி செய்கிறது. ரெண்டாவது, விசுவாசம் முடியாதவைகளை பெற்றுக்கொள்ள வைக்கிறது. ஆமென். முடியுமா? இவன் மாறுவானா? ரட்சிக்கப்பட மாட்டான். இந்த குடிவெறியிலேருந்து இவன் மாறவே மாட்டான். சார், இவனை விட மொட்டக்குடிக்காரன் எல்லாம் இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு விசுவாசம் இல்லை, நாம சோர்ந்து போயிடுறோம் அடிக்கடி, நமக்கு நம்பிக்கை தளர்ந்து போயிடுது. அந்த விசுவாசத்தில் உறுதித்தன்மை வேணும். அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு, அவருடைய வசனத்தை பிடித்து கொண்டு, அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு, இதை செய்வார், இதை நடத்துவார். ஆமென். இன்னைக்கு நம்மளை பார்க்குறோம், நம்ம பர்ஸை பார்க்குறோம், நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்குறோம், நம்முடைய சர்க்கம்ஸ்டான்சஸை பார்க்குறோம், நம்முடைய பலத்தை பார்க்குறோம், நம்முடைய திறமைகளை பார்க்குறோம். நாமளே ஒரு முடிவுக்கு வரோம், என்னால் இதை தான் செய்ய முடியும், என்னால் இதை தான் பண்ண முடியும், என்னால் இதை தான் நடத்த முடியும், என்னால் ஒரு சின்ன சீட்டு போட்ட ஒரு கட்டடம் தான் கட்ட முடியும், என்னால் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் தான் வாங்க முடியும், என்னால் இவ்வளோ பெரிய சபையை தான் நடத்த முடியும், என்னால் இத்தனை ஜனங்களை தான் நடத்த முடியும் அப்படின்னு நாமளே we limit ourselves. நாமளே நமக்கு ஒரு எல்லையை எல்லைக்கோடை போட்டுட்டு இதை நான் விட்டு தாண்ட மாட்டேன்னு இருக்கிறோம். தேவனுடைய அசைவு தேசத்தில் உண்டாகும் போது வசனம் சொல்லுகிறது, வரப்புகள் எல்லாம் தணிந்து போகுமா? வரப்புகள் எல்லாம் என்ன செய்யுமா? தணிந்து போகுமா? அப்படின்னா என்னது? There is no limitation. ஆசீர்வாதத்துக்கு லிமிட்டேஷன் கிடையாது, பெருக்கத்துக்கு லிமிட்டேஷன் கிடையாது. ஜனங்கள் ஆண்டவரை ஆராதிக்க வருவதற்கு there is no limitation. வரப்புகள், இன்னைக்கு வரப்பு போட்டு இவ்வளவுதான் உனக்கு, இவ்வளவுதான் எனக்கு, இவ்வளவுதான் உனக்குன்னு சொல்லி வரப்பு போட்டு வச்சிருக்கிறாங்களே, அந்த ஸ்தாபனம், இந்த ஸ்தாபனம், அந்த அந்த சபை, இந்த சபை, இவங்க இவங்க அப்படின்னு சொல்லி வரப்பு போட்டு வச்சிருக்கிறாங்கல்ல. எழுப்புதலின் நாட்கள்ல தேவன் தன்னுடைய படைசால்களை திறந்து ஊற்றும் போது ஆவியானுடைய அசைவு வரும்போது இந்த வரப்புகள் எல்லாம் தணிந்து போய் எல்லாம் ஒரே மனமாய், ஒரே சிந்தையாய், ஒரே முழக்கத்தோடு தேவனை ஆராதிக்கிறதா இருக்கும். ஹல்லேலூயா. அது இப்போ பாசிபிளா? இப்போ பாசிபிள் இல்லை. ஆனால் விசுவாசம் என்ன செய்யுது? அந்த இம்பாசிபிளான காரியத்தை என்ன செய்யுது? ரிசீவ் பண்ணிக்குது.